அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். நம்ம வாழ்நாள்ல பல அதிசயமான கோவில்களை பார்த்திருப்போம். அதுலயும் முருகர் கோவில்ல பல அதிசயம் நிறைந்த முருகர் கோவில்லாம் பார்த்திருப்போம். கடல் கடந்து போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். அப்படி எத்தனையோ சிறப்பு மிக்க ஆலயங்கள் எங்கெங்கோ இருக்க, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு அதிசயமான முருகர் கோவில், 300 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோவில் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுங்களா? ஆமா, இந்த கோவில் பாத்தீங்கன்னா ரொம்பவும் அதிசயமான ஒரு முருகர் கோவில்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம எத்தனையோ கோவில்ல நெற்றிக்கண்ணோட எம்பெருமான் ஈசனை பார்த்திருக்கலாம், அவருக்கு தான் நெற்றிக்கண் இருக்கு அப்படின்றது தெரியும். ஒரு சில கோவில்ல அம்பாளுக்கு நெற்றிக்கண் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த கோவில்ல இருக்கிற முருகப்பெருமானோட நெத்தியில சின்னதா ஒரு சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு நாம படிக்கட்டு வழியாகவும் ஏறி போகலாம், இல்ல வண்டியோடய சேர்ந்து மேல மலை மேல ஏறியும் போகலாம். அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்கு. படிக்கட்டு வழியாக ஏறி நடந்தும் போகலாம், இல்ல நம்ம வண்டியிலே நேரா மலை மேல ஏறியும் போயிட்டு தரிசனம் பண்ணலாம். ஸோ நம்ம அந்த இடத்தையும் பார்த்துட்டோம். எனக்கு படிக்கட்டு மேல ஏறி போயிட்டு பார்க்கணும் அப்படின்றது ஒரு ஆசை. ஏன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குன்று மேல நம் காலார நடந்து போய் அந்த முருகனை தரிசிச்சா அதுல ஒரு பேரானந்தம் அப்படின்னே சொல்லலாம். அதிலும் அதிசயமான முருகர் கோவில் அப்படின்னா நம்ம கண்டிப்பா நடந்து போய் பார்த்தா நம்ம மனசுக்கு ஒரு பேரின்பமா இருக்கும் அப்படின்றது என்னோட சின்ன ஆசை. அதனால நான் படிக்கட்டு வழியா நடந்து போயிட்டு தான் முருகனை தரிசிக்க போறேன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல திருவதிகைக்கு மிக அருகாமையில வில்லுடையான்பட்டு அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன குன்று மேல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவில் இருக்கு. அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது. பண்ருட்டி பஸ் நிலையம் இருக்கு. இந்த பக்கம் கடலூர் பஸ் நிலையம் இருக்கு. கடலூர்ல இருந்தும் நீங்க இந்த கோவிலுக்கு வரலாம். கடலூருக்கு ரயில் வசதியும் இருக்கு. எல்லா ஊர்ல இருந்துமே நீங்க ட்ரெயின்ல வந்தா கூட கடலூர்ல இருந்து இங்க மினி பஸ் வசதி மூலியமா வந்துடலாம். ஆனா ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நீங்க மெயின் ரோட்ல இருந்து நடந்து தான் இந்த கோவிலுக்கு வர மாதிரி இருக்கும் பஸ்ல வந்தா. இல்லைன்னா கடலூர் இல்ல பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ மூலியமா வந்தா நீங்க டைரக்டா கோவிலுக்கே வந்துடலாம். நாம வந்திருக்க இந்த வேலையில பாத்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் இப்பதான் ஒரு சில நாட்கள்ல ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்திருக்குன்ற போல இருக்கு. ஏன்னா கோவிலோட கோபுர அமைப்பே பாத்தீங்கன்னா நல்லா புதுமையா இருக்கு. வண்ணம் பூசப்பட்ட கோபுரம் பளிச்சுன்னு இருக்கு. அதனால கோபுர அழகையை ரசிச்சுட்டு கோபுர தரிசனமும் பண்ணிடுவோம். ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அதனால கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு முருகப்பெருமானையும் போயிட்டு தரிசனம் பண்ணலாம். மேலும் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கும் மலையானது கடலூர் துறைமுக நகருக்கு மேற்கேயும் 108 திவ்ய தேசத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருவந்திபுரம் பெருமாள் கோவிலுக்கு தெற்கையும் அமைந்துள்ள மலைத்தொடரில் அமைந்துள்ளது இந்த கோவில். தற்போது இந்த மலை கேப்பர் மலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலைக்கு இந்த பெயர் வரத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா 1796ஆம் ஆண்டு ஆங்கிலேய படைத்தலைவர் பிரான்ஸ் கேப்பர் என்பவர் மாளிகை இந்த மலை மேல இருந்திருக்கு. அதனால இந்த மலைக்கு கேப்பர் மலை அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அப்பொழுது இந்த கோவில்ல இருக்க முருகப்பெருமான் வள்ளி தேவ சமேதரா சுப்பிரமணிய சுவாமியாக காட்சி தராரு. இந்த கோவில்ல இருக்கிற ராஜகோபுரம் 5 நிலைகள் கொண்ட பிரம்மாண்ட ராஜகோபுரமாக காட்சி தருகிறது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில 8 மணில இருந்து 11 மணி வரைக்கும், மாலையில 4 மணில இருந்து 7 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கு. ஆனா மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை அன்னைக்கு முழு நேரமும் கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த கோவில்ல முகூர்த்த நாட்ல நிறைய திருமணமும் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கு. முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கிறாரு. நம்ம தெற்கு நோக்கிய ராஜகோபுரத்து வழியாக வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த கருவறை மண்டபத்துக்கு மேல், அதாவது வெளிப்பிரகாரத்துல இந்த விநாயகர் முருகருடைய சிலை ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. வண்ணம் பூசப்பட்ட சிலை ரொம்ப பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. அதே போல் அந்த கருவறைக்கு நேர் எதிரிலே பார்த்தீங்கன்னா முன் மண்டபமும் ரொம்ப தாராளமா அமைச்சிருக்காங்க. ஏன்னா மலை மேல வேற எங்கேயுமே இடம் இல்லை. இந்த ஒரு கோவிலை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ வீடோ கடை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சப்போஸ் நம்ம வரும்போது மழை வந்துன்னா, ஏன்னா நான் வரும்போது மழை நாளில் தான் வந்தேன், ஸோ அதனால சொல்றேன், மழை வந்துட்டா ஒதுங்கிறதுக்காகவே அந்த மண்டபம் அமைச்ச மாதிரி இருக்கு. வேற வேற இடமே இல்லை. நீங்க கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீங்க மழையில நடந்துட்டு போயிட்டு தான் வேற எங்கன்னா மழைக்கு சேஃபா ஒதுங்க முடியும். ஆனா இந்த இடம், இந்த முன் மண்டபம் அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா அமைச்ச மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் இந்த முன் மண்டபத்துல பாத்தீங்கன்னா பலிபீடமும் மயில் சிலையும் ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. ஆனா அந்த பலிபீடத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யானையோட சிலை அமைச்சிருக்காங்க. அந்த யானை கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி இருக்கு. பலிபீடத்துக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கருவறை மண்டபம் தான். கருவறைக்குள்ள போயிட்டு வீடியோ எடுக்க நமக்கு அனுமதி இல்லை. ஸோ அதனால முருகனை என்னால் இந்த வீடியோவில் காமிக்க முடியாது. நான் நெட்ல கூட சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த கோவிலோடைய கருவறை முருகன் சிலை போட்டோ இல்லை நெட்லையும். ஒருவேளை நெட்ல கிடைச்சிருந்தா கூட நான் இதுல ஆட் பண்ணியிருப்பேன், நீங்க கண்டு தரிசனம் பண்ற மாதிரி. அப்புறம் இந்த கோவிலோடைய வெளிப்பிரகார சுற்றுல பார்த்தீங்கன்னா வேல் மட்டும் ஒரு இடத்துல ஒரு சன்னதி மாதிரி அமைச்சிருக்காங்க. அங்க வந்து ஆதிவேல் அப்படின்னு பெயரும் சூட்டியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு வேல் மட்டும் ஒரு சன்னதி மாதிரி அழகா கேட்லாம் போட்டு அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கோவில்ல கருவறையில இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவை சமேதரா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அளவுல ரொம்ப சின்ன சிலையா தான் இருக்காரு. அதனால அவர் நெற்றியில இருக்கக்கூடிய அந்த சின்ன சிவலிங்கம் நமக்கு வந்து கிளியரா தெரியல. ஏன்னா நெத்தியில அவருக்கு சந்தனம் குங்குமம் போட்டும் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியா தான் அந்த சிவலிங்கம் இருக்கணும். ஏன்னா நெற்றிக்கண்ணு இருக்கிற அம்பாள் சன்னதியில நான் பார்த்திருக்கேன், அந்த நெற்றிக்கண்ணுக்கு கொஞ்சம் கீழே தான் அந்த சந்தனம் குங்குமம் வச்சிருப்பாங்க. அதே போலதான் இந்த கோவில்லையும் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த வேலை ஆலய அர்ச்சகர்லாம் யாருமே இல்லை, ஒரு ஐயா தான் வந்து உட்காந்துட்டு அருணகிரிநாதர் திருவாய் மலர்ந்து பாடிய திருப்புகழ் பாடிக்கிட்டே இருந்தாரு மைக்ல. ஸோ அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவர் வந்து அந்த முருகப்பெருமானை நினைச்சு மனம் உருகி பாடிட்டு இருக்காரு. நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ணி இது என்ன ஐயான்னு கேட்க முடியாது, கேட்கறது ரொம்ப தப்பு. அதனால என்னால் முருகனுடைய நெற்றியில இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை தரிசிக்கவே முடியல. ஆனா அபிஷேகம் நடக்கும் போது வந்தா கண்டிப்பா தரிசனம் பண்ணலாம். அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா முருகனுடைய அனுமதியோட எம்பெருமான் ஈசன் அருளோட கண்டிப்பா அந்த காட்சி எனக்கு கிடைக்கும். அப்படி ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும் போது தரிசனம் பண்ணிட்டு உங்க அத்தனை பேருக்கும் நான் தெரியப்படுத்துறேன். அதே மாதிரி இந்த கோவில்ல திருமணம் நிறைய நடக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் புதுசா பண்ணியிருக்காங்க. வண்ணம் பூசப்பட்ட அறுபடை வீடோடைய அமைப்பை அழகா ரெடி பண்ணிட்டு வராங்க. ஒரு 2-3 கோவில் தான் முழுமையா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அறுபடை வீட்டுல 2-3 கோவில், இப்போ பழனி இந்த மாதிரி 2-3 கோவிலோட பெயிண்டிங்ஸ் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2-3 இருக்கு. ஸோ அதெல்லாம் முடிக்கணும். அதனால பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. ஆனால் இந்த மாதிரி சிறப்புமிக்க ஒரு நல்ல கோவிலில் பார்த்தீங்கன்னா முழு நேரமும் ஆலயத்தில் அர்ச்சகர் இருக்க மாட்டாங்க. அதுதான் வந்துட்டு போகிற பக்தர்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்கு அப்படின்னு நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். அப்புறம் இந்த கோவில் அமைஞ்சிருக்க மலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இந்த மலையோட மேலிருந்து, அதாவது இந்த குன்று மேலிருந்து நம்ம கீழ்ப்புறத்தை பார்க்கும்போது இயற்கை எழிலோட ரொம்ப அழகா இருக்கு. சுத்திலும் வயல்வெளி, தென்னை மரங்கள் இதெல்லாம் சூழ்ந்து ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல இடும்பன் காவடி தூக்கிட்டு போற மாதிரி ஒரு சன்னதியும் இருக்கு. இந்த இடும்பனோட சிலை பார்த்தீங்கன்னா முருகனுக்கு நேர் எதிரில் முருகனை பார்த்த மாதிரி இருக்காரு. இடும்பன் காவடி தூக்கி இருக்காரு. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.